ஏங்க, இது மிலிட்டரிக்கு ஆள் எடுக்கிற கியூ தெரியுமில்ல?
தெரியும். நான் என்ன ஒண்ணும் தெரியாம தூக்குனாங்க மலையில இருந்தா வர்றேன். I am a B Com graduate.
இல்ல, இப்படி கல்யாண ட்ரெஸ்ல நிக்கிறீங்களான்னு கேட்டேன்.
This is my usual dress. உன் வேலையை பாரு. யோ, ஏன் அழுகுற? இங்க ஏன் கியூல வந்து அழுகுறீங்க?
சார், இந்த ஆள் வாத்தியார் வேலைக்கு போகணும்னு பிஎஸ்சி பிடி படிச்சாரு. வாத்தியார் வேலை கிடைக்கல. ஆட பேங்க்லயாவது வேலைக்கு போகலாம்னு பிகாம் படிச்சாரு, பேங்க்லயும் வேலை கிடைக்கல. கடைசியில வேற வழி இல்லாம இங்க வந்து சேர்ந்துட்டு மணி இப்படி அழுதுகிட்டு இருக்காரு. வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம். பாருங்க, கல்யாண கோலத்துல வந்து நிக்கிறீங்க, உங்களுக்கு என்ன கஷ்டமோ பாவம், யாரு கண்டா.
ஏண்டா மதன், என்னடா அது கண்ட பொம்பளை போட்டோ வெட்டிட்டு இருக்க?
ஆசையா இருந்தா வீட்டுல சொல்லி கல்யாணம் பண்ணிக்கலாம்ல.
அட அது எதுக்குப்பா, ஐநூறு ரூபாய் சொல்ல சொல்லு, நான் சொர்க்கத்தை காமிக்கிறேன்.
நீயே வா.
சி சி சி, நான் என்ன உன்ன மாதிரி சீப்பான கேரக்டர் நினைச்சியா? எந்த பொண்ணா இருந்தாலும் லவ் லெட்டர் எழுதுறது இல்ல பின்னால போய் ஐநூறு அறுநூறான்னு ரேட்டு விசாரிக்கிறதுக்கு. I am not such a character. இப்ப நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? This is an art.
அப்படிங்களா?
பின்ன சாமுத்திரிகா லட்சணம் அப்படின்னு என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
அப்படி கேளுங்க.
கேளுங்கப்பா.
அதாவது பொண்ணுகள்ல நாலு விதமான ஜாதி உண்டு. அத்தினி, சித்தினி, பத்மினி, சங்கினின்னு. ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு குணாதிசயம், ஒவ்வொரு பர்சனாலிட்டி உண்டு. அத்தினி வந்து கழுத்து வரைக்கும் நல்லா இருக்கும். சித்தினி வந்து கழுத்துல இருந்து வயிற்று வரைக்கும் நல்லா இருக்கும். பத்மினி வயிற்றுல இருந்து இடுப்பு வரைக்கும் நல்லா இருக்கும். அடுத்த ஜாதி அடுத்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும். இந்த நாலு ஜாதியும் மிக்ஸ் ஆகி கதம்பமா ஒரு பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப ரேரான விஷயம். பட் அப்படி ஒரு பொண்ணை தேடி பிடிச்சு கல்யாணம் பண்ணுங்கிறது என்னுடைய லைஃப்ல ஒரு ஆம்பிஷன், ஐ மீன் ஒரு பெரிய லட்சியம்.
பெரிய லட்சியம்பா.
அடடடடடடடட.
அதாவது திராட்சை இருக்கு, முந்திரி இருக்கு, சர்க்கரை இருக்கு, சேமியா இருக்கு. இந்த நாலுமே தனித்தனியா ஒரு விஷயத்தா இருக்கு, அது வேற. ஆனா இந்த நாளையும் ஒன்னா சேர்த்து பாயசம் ஆக்கும்போது அதனுடைய டேஸ்டே தனி.
ஆமா ஆமா ஆமா.
அத்தினி, சித்தினி, பத்மினி, சங்கினி இந்த நாலு ஜாதியை மிக்ஸ் பண்ணி கதம்பமா ஒரு பர்சனாலிட்டியான ஃபிகரை நான் தேட போறேன். அதுக்கப்புறம் தான் என்னுடைய கல்யாணம்.
சத்தியமா இந்த ஜென்மத்துல உனக்கு அப்படி ஒரு பொண்ணே கிடைக்க போறதில்ல.
கிடைச்சிருச்சு. இப்ப நான் நேரா மதன் வீட்டுல இருந்து தான் வரேன். அவங்க அப்பா உனக்கு நிச்சயதார்த்தம் முடிவு பண்ணிட்டார்.
என்னடா சொல்ற? பொண்ணை நான் பார்க்கல, அதுக்குள்ள நிச்சயதார்த்தம் எப்படி முடிவாகும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது மதன். உங்க வீட்டுக்கு போயிருந்தேன். இந்த பொண்ணோட போட்டோவை காமிச்சாலும் உங்க அப்பா கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. இருங்கடா, அவசரப்படாதீங்க. மதனோட கனவு கன்னி, அழகு ராணி, அபூர்வ சுந்தரி, நிதானமா பாருங்கடா. Done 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 done.
சார், கண்ணாடி போட்டுருக்கிற ஆளை எடுக்க மாட்டாங்களா?
வணக்கம் சார்.
என்ன மேன், கோயிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்க?
Sir
Salute man. Good. Sit down.
thank you sir.
அதோ கருப்பு போர்டு இருக்க, அதுல இருக்கிற எழுத்தப்படி. ம், இங்கே உட்கார்ந்து படி.
Sir, I am a B Com graduate sir.
பரவாயில்ல, போர்டை படி.
Sir, I know all languages: Tamil, Telugu, Kannada, Malayalam, Tulu.
முதல்ல போர்டை படி மேன்.
எந்த லைன் படிக்கணும்?
ரெண்டாவது லைன்ல மூணாவது எழுத்து.
க ச
என்னது?
ம.
போ.
சார், இது ஒரு சின்ன விஷயம், இதுக்காக போய் என்ன அனுப்புறீங்களே?
இந்த மேன், முதல்ல இந்த வெளியே அனுப்பு.
ப்ளீஸ் சார், நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருப்பேன் sir. Come on please sir, நான் ரொம்ப உபயோகமா இருப்பேன் sir. Please.
Get out man.
இருப்பா சார், நீ என்ன சமாச்சாரம்? நீ பாட்டு திருதுப்புன்னு உள்ள போறியே, என்ன வேணும் உனக்கு?
You see, my name is Chakku.
வெடியால் நான் முழிச்ச முழிய சரியில்லை போல் இருக்குது. அப்பனு நமக்கு இந்த பாசையெல்லாம் வராது. இரு, ஐயனை கூப்பிடுறேன். தேனுங்க கொஞ்சம் இப்படி வாங்க.
யார் புள்ள பையன்?
அதுதானுங்க எனக்கும் புரியல. பையன் என்னமோ இங்கிலீஷ்ல தசா புசாங்கிறான். அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டேன். நீங்க தான் அந்த காலத்துல இங்கிலீஷ் பேசுவீங்களே, என்னன்னு கேளுங்க.
Yes.
அப்படித்தான் ஐயன் கேக்குறாருல, சொல்லு தம்பி.
I'm Chakravarti.
Okay, very good.
அடாடாடாடா, இந்த இங்கிலீஷ பார்த்துதானே அந்த காலத்திலே மங்கினம். மேல கேளுங்க.
What is your name?
பையனுக்கு ஒன்றும் புரியல போல் இருக்குது. இந்த வாருங்க, பையனுக்கு புரியுற மாதிரி நிதானமா கேளுங்க.
What is your name?
I just now told you, you're not able to follow me. I came here to see my sister and my brother-in-law.
ஏனுங்க பையன் நீளமா பேசுனாங்காட்டி புரியலையாக்கு?
சின்ன பையன் தப்பு தப்பா இங்கிலீஷ் பேசுறான்.
இத நான் நம்பணுமாக்கு?
ஏனுங்க தம்பி,
ஆட்டோவுக்கு சில்லறை முறிச்சு கொடுக்கறதுக்குள்ள ஓடி வந்துட்டீங்களே.
ஏனுங்க இது ஆறுது?
நம்ம பாக்கியலட்சுமி தம்பி தானுங்க. ஊர்ல படிச்சுக்கிட்டு இருந்தாரு, இன்னைக்கு தான் வந்தாரு. வந்தது வராதமா அக்காவை பார்க்கணும் மச்சானை பார்க்கணும்னு ஒரே ரகலைங்க.
இருக்காதா பின்ன, கல்யாணத்துக்கு கூட வரலையே.
சம்மந்தி மாப்பிள்ளைக்கு வாழைத்தாறு கொடுத்து அனுப்பிச்சிருக்காருங்க.
உள்ளவை நல்ல மொழு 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 மொழுன்னு தலகாணிக்கு வரதாச்சு போட்டாப்புல இருக்கிற. நம்மளுக்கு பேரன் பிறந்தா கூட இப்படித்தான் இருப்பான் போல இருக்குது. ஏங்கன்னு உனக்கு மச்சான பார்க்கணுமா?
Yes.
உள்ள போ.
Hello,
Bhagyalakshmi தம்பியா?
எப்படி தெரியும்?
சைஸ் இருக்குல்ல. What is your name?
Ah,
உன் பேர் என்னன்னு கேட்டேன். What is your name?
you see, people call me Chakravarti. My dad and my sister call me Chaku. You know how my girlfriends call me? Bubbly Mars, Glaxo, so on.
எப்படா வந்த?
I'm angry with you. You never call me for your marriage.
No Chakki, you got your examination no? That's why I didn't disturb you.
What exam? When was the exam? When was the marriage?
Okay, I'm sorry. Take it easy.
All right, it's okay. These are the presents. This is for you. This is for Macha. Come on, take it.
Thank you.
ஏதாவது சாப்பிடுறியாடா?
வேண்டாம் வேண்டாம், அப்பா வரும்போதே சொல்லமிச்சாரு. Excuse me Macha, I'll wait outside.
எங்க இன்னொரு இட்லி வைக்கவா?
அவன் எங்க படிச்சா?
கொடைக்கானல் அமெரிக்கன் ஸ்கூல்ல.
ம், நீங்க எங்க படிச்சாப்ல?
நானும் அங்கதான்.
எத்தனாவது? டென்த் ஸ்டாண்டர்டா?
இல்ல எம்காம்.
எம்காமா? ஏண்டி உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? கல்யாண பத்திரிக்கையில மணமகள் பாக்கியலட்சுமின்னு மொட்டையை அடிச்சிருந்தீங்க. நீ பர்சனாலிட்டி தான் இல்ல, அட்லீஸ்ட் மணமகள் பாக்கியலட்சுமி எம்காம்னு போட்டிருந்தா எனக்கு ஒரு கௌரவமா இருந்திருக்கும்ல. உனக்கு தான் அறிவு இல்ல, உங்க அப்பனுக்கு எங்க போச்சு?
நீங்க பிகாம், நான் எம்காம். அப்படியே பத்திரிகையில போட்டாங்கன்னா பொண்ணை விட மாப்பிள்ளை கம்மியா படிச்சிருக்காருன்னு நாலு பேர் உங்களை கிண்டல் செய்வாங்க. அதனால தான் வேண்டான்ட்டேன்.
Thank you thank you. Bhagya,
என்ன மாமா?
ஒன்னும் இல்ல, உன் தம்பி மச்சான் என்ன படிச்சிருக்காருன்னு கேட்பான். வெறும் பிகாம்னு சொன்னோம்னா என்ன ஒரு மாதிரி பார்ப்பான். நானும் எம்காம்னு சொல்றியா?
சரி மாமா.
உனக்கு பெரிய மனசு. Thank you.
மாமா கொஞ்சம் வெளியில வாங்க.
எதுக்கு?
வீதியில ஒரு பொறுக்கி பையன் சைட் அடிச்சிட்டு இருக்கான்.
வேற யாரையாவது சைட் அடிச்சிருப்பான், உன்னைய வண்டி சைட் அடிக்க போறான் விடு.
என்ன இல்ல மாமா, எதிர்த்த வீட்டு பொண்ணு.
எதிர்த்த வீட்டுல பொண்ணு எது, ஒரு கிழவி தானே இருக்கா?
அந்த கிழவிக்கு ஒரு பையன் இருக்கான்ல, அவன் நேத்து தான் கேரளால இருந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொண்டு வந்திருக்கான். அந்த பொண்ணுக்கு ஒரு பத்து பதினஞ்சு வயசு தான் இருக்கும். அந்த பொண்ணை போய் கலாட்டா பண்ணிட்டு இருக்கா.
கேரளா பொண்ணு பதினஞ்சு வயசு, எதிர்த்த வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்குங்கிற தப்பாச்சே. நம்ம இருக்கும்போது இன்னொருத்தங்க வந்து சைட் அடிக்கிறான்னா எல்லாத்துக்கும் தெரியுமே நான் ஒரு மாதிரியான ஆளுன்னு. யார் அவன்? நட
பாருங்க மாமா. என்ன மாமா பாத்துட்டு இருக்கீங்க? போய் கேளுங்க மாமா.
இதெல்லாம் அவ்வளவு அவசரப்படக்கூடாது. உடனே பார்க்கலாமே என்னதான் பண்றான்னு.
போங்கண்ணா.
Cooling glass.
Sir sir இனிமேல் இந்த பக்கமே வரமாட்டேன் சார். இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க சார்.
பேர் என்ன?
பாண்டியன்.
உன் பேர் யாருக்குடா வேணும்? அந்த பொண்ணு பேர் என்ன? அந்த பொண்ணு பேர் என்ன?
அம்முக்குட்டி.
குடி வந்து இங்க எத்தனை நாள் ஆச்சு?
என்ன கேட்குறீங்களா அந்த பொண்ணை கேட்குறீங்களா?
அந்த பொண்ணு இங்க குடி வந்து எத்தனை நாள் ஆச்சு?
அஞ்சாறு நாள் ஆச்சு.
ம், இந்த மாதிரி சமாஜத்துக்கெல்லாம் இங்க நான் இருக்கேன். இனிமே இந்த பக்கம் வந்துடாத.
சரி
இரு இரு, அந்த பொண்ணுகிட்ட ரெண்டு வார்த்தை பேசணும். நீ போயிட்டா நான் பேச முடியாது. வா. செஞ்சது தப்புன்னு மன்னிப்பு கேளு.
மன்னிச்சிருங்கம்மா.
இந்த பூ எடு, புறப்படு.
வரேன் சார்.
ஒண்ணு பேடிக்கண்ட அம்முக்குட்டி, ഈ ഏരിയാവിൽ யாரெങ്കിലും ஏதெങ്കിലും செய்தால் என்னிடத்தில் പറയും, ഞാൻ ചവിട്ടിക്കളയും.
സാർക്ക് മലയാളം അറിയോ?
എനിക്ക് പല ഭാഷകൾ അറിയൂ.
மாமா, அங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஒண்ணு இல்ல, அந்த பொண்ணு கொஞ்சம் மிரண்டுச்சு, அதான் சமாதானப்படுத்திட்டு இருக்கேன்.
ആ പെൺകുട്ടി ആരാണ്?
அது பெண்குட்டி இல்ல, யானைக்குட்டி. தூரத்துறவு.
ഓ,
ഓമളാളെ കണ്ട് ഞാൻ പൂങ്കിനാവിൽ താരതങ്ങൾ പുഞ്ചിരിച്ച നീലഹാവിൽ. அம்முக்குட்டி எப்படி இந்த பக்கம்?
എനിക്ക് നേന്ത്രങ്ങ വെറ്റിൽ നേന്ത്രങ്ങ ചിപ്സ് വാങ്ങണം. പക്ഷേ കട എവിടെ ഉണ്ടെന്ന് അറിയുന്നില്ല. അതുകൊണ്ടാണ്.
உனக்கு நேந்திரங்காய் சிப்ஸ், நேந்திரங்காய் வத்தல், இது ரெண்டு தானே வாங்கணும்?
சௌக்கியங்களா
நல்ல சௌக்கியம். நேந்திரங்காய் வத்தல், நேந்திரங்காய் சிப்ஸ் ரெண்டு ரெண்டு பாக்கெட் கொடுங்க.
சார்? நம்ம வீட்லீங்களா?
அந்த மாதிரி
അയാൾ എന്താ ചോദിക്കുന്നത്?
ஒண்ணும் இல்ல, எழுத்த வீடான்னு கேட்டாங்க, இல்ல பக்கத்து வீடுன்னு சொன்னேன். பில் எவ்வளோப்பா?
இருபத்தி நாலு ரூபாய் சார்.
இருபத்தி நாலு. இந்தா சீக்கிரம் பேலன்ஸ் கொண்டா.
അയ്യോ അയ്യോ, സാറെന്തിനാ കൊടുക്കുന്നത്?
பரவாயில்ல விடு, இன்னைக்கு ஒரு நாளோட பழகிட்டு விட்டுற போறோமா, நம்ம அடிக்கடி சந்திக்க போறோம்ல, அப்புறமா வீட்டுல வந்து வாங்கிக்கிறேன். Thank you.
இந்தாங்க சார்.
இந்த அப்படி வரட்டுமா? ஆ போகா.
இந்தாங்க சார் பில்லு.
டேய் இரு, நில்றா. டேய் டேய் சக்கரவர்த்தி நில்றா, உங்க உட்காந்து போய் சொல்லிடாதடா. டேய் உனக்கு எனக்கு என்ன சாக்லேட் வாங்கி தரேன்.
എന്താ സാറേ, ആരാണ് പയ്യൻ?
எனக்கு ஏமா எக்கச்சக்கமான விவகாரத்துல மாட்டிட்டேன், நீ எப்படியோ போ. டேய் நில்றா டேய்.
தடியா, டேய் கையில கிடைச்ச கொன்னு உன்னை. டேய் டேய் சொன்னா கேளு. டேய் போய் வத்தி வச்சிடாதடா. டேய் டேய் டேய்.
சரி நீ போ.
மரகதாம்பாள் வயசு ஐம்பத்தஞ்சா?
ஆமா சார், பழைய நம்பர் பதினெட்டு.
யோ, இங்க புது நம்பர் வந்து ஆறு மாசத்துக்கு மேல ஆச்சு. இப்ப வந்து பழைய நம்பரை கேட்டா யாருக்கா ஞாபகம் இருக்கும்?
என்னையா யாரை கேட்டாலும் மரகதாம்பாள் வயசு ஐம்பத்தஞ்சு தெரியலங்கிறீங்க. காலையில இருந்து அலைஞ்சு அலைஞ்சு ஸ்கூட்டர்ல வேற பெட்ரோல் தீர்ந்து போச்சு.
பெட்ரோல் பங்க் பக்கத்துல தான் இருக்கு.
அது வேணாம் சார், மரகதாம்பாள் வயசு ஐம்பத்தஞ்சு கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணி பாருங்க.
தேவையில்லாததுக்கெல்லாம் யோசனை பண்ணி யோசனை பண்ணி மண்டையை பாரு. போய் வேலையை பாரு போய.
சார், உங்களை அந்த அக்கா கூப்பிடுறாங்க.
என்ன என்ன விஷயங்க?
பழைய நம்பர் என்ன சொன்னீங்க?
பதினெட்டு.
என் பின்னாடி வாங்க.
பழைய பாத்திரம் புடவை, பழைய பாத்திரம் புடவை,
இந்தாப்பா, என் பின்னால வா.
பழைய பாத்திரம் புடவை,
பழைய பேப்பர் சீசா சாக்கு பை, சீசா சாக்கு பை, பழைய பேப்பர் சீசா சாக்கு பை,
கொஞ்சம் இருப்பா, என் பின்னால வா.
பழைய பாத்திரம் புடவை, பழைய பாத்திரம் புடவை, பழைய பாத்திரம் புடவை.
பழைய பேப்பர் சீசா சாக்கு பை, பழைய பேப்பர் சீசா சாக்கு பை.
நீங்களும் அவரும் இங்கே இருங்க, நீங்க மட்டும் உள்ள வாங்க. வாங்க வாங்க. நீங்க உட்காருங்க.
இத பாருங்க, நான் பார்க்க வந்தது மரகதாம்பாள் வயசு ஐம்பத்தஞ்சு.
நான் அடடா, சும்மா அதே பாட்டு பாடிட்டு இருக்கீங்களே. ரெண்டு நிமிஷம் உட்காருங்க, நான் இப்ப வந்துடுறேன். சீக்கிரம் அதை எடை போடு.
ஏமா நான் எதுக்கு?
இருப்பா, உன் சமாச்சாரமும் வருது.
இந்தாங்க.
நீங்க எதுக்கு பணம் கொடுக்குறீங்க?
நீங்க சொல்ற மரகதாம்பாள் வயசு ஐம்பத்தஞ்சு, எங்க பாட்டி தான். அவங்க தான் கடன் வாங்கினது. அதை அவங்களால கட்ட முடியல. சோ நான் தான் கட்டி ஆகணும். நீங்க பேங்க் ஆஃப் மைசூர்ல இருந்து வரீங்கன்னு நான் வழியிலே கண்டுபிடிச்சிட்டேன். இந்த முன்னூறு ரூபாயை முதல் தவணையா வச்சுக்கோங்க. மாசம் மாசம் என்னால எவ்வளவு கட்ட முடியுமோ கட்டி கூடிய சீக்கிரம் உங்க கடன் அடைச்சிடுறேன். ஓகே, இந்தாங்க.
இத பாருங்க, நான் வசூலுக்கு வந்தவன் தான். ஆனா அதுக்காக மனிதாபிமானமே இல்லாதவன் இல்லை. குடும்ப சூழ்நிலை ஒரு மாதிரியா இருக்குன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நான் நேரா எங்க மேனேஜர்கிட்ட போய் பேசி மூணு மாசமோ அல்லது ஆறு மாசமோ உங்களுக்கு டைம் வாங்கி கொடுத்துருப்பேன். அதை விட்டுட்டு வீட்டுல இருக்கிற பழைய பேப்பர், புடவை, அது இதுன்னு எல்லாத்தையும் எடுத்து போட்டு என் ஹார்ட் ரொம்ப ஃபீல் பண்ண வைக்கிறீங்களே.
சார், தற்சமயம் எனக்கு உத்தியோகம் கிடையாது. நீங்க மூணு மாசம் ஆறு மாசம் டைம் வாங்கி கொடுத்தாலும் நான் மறுபடியும் இந்த வேலை தான் செய்யணும். புடிங்க
ஏண்டி உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? அடுத்த வேளை சோறாக்க கூட இல்லாம எல்லா பாத்திரத்தையும் தூக்கி போட்டுட்டியா அவனுக்கு?
பாட்டி. வாழ்க்கையில பெரிய சொத்து நம்பிக்கையும் நாணயமும் தான். கடன் கொடுத்தவங்க நம்ம வீட்டு வாசப்படியை தேடி வந்திருக்காங்க. நம்ம கௌரவத்தை நாம காப்பாத்திக்க வேண்டாமா? அதை விட சோறா முக்கியம். என்னாச்சு?
இவ்வளவு சின்ன வயசுல எவ்வளவு பெரிய வார்த்தைகளை பேசுறீங்க.
எனக்கு பாத்திரம் போனாலும் உனக்கு பணம் கிடைக்குதுல்ல, அப்புறம் ஏன் பேச மாட்டேன்?
தப்பு பாட்டி. நெல்ல கொட்டினா அள்ளிடலாம், ஆனா சொல்ல கொட்டினா அள்ள முடியுமா? நம்ம இன்னைக்கு கடனை ஏமாத்திடலாம், ஆனா நம்மள மாதிரி கஷ்டப்படுறவங்க இந்த நாட்டுல எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க நாளைக்கு பேங்க்குக்கு போய் பேங்க்ல கடன் கேட்டா கொடுப்பாங்களா? இப்ப என்னாச்சு?
உங்க புடவை மட்டும் சிகப்பு இல்லைங்க, உங்க சிந்தனை கூட சிகப்பா, ஐ மீன் ரெவல்யூஷன் சொல்ல வந்தேன்.
பாட்டி, அன்னைக்கு நம்ம பேங்க்ல கடன் வாங்க போகும்போது பேங்க்காரங்க காஃபி கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமா,
இன்னைக்கு அவங்க வசூல் பண்ண வந்திருக்காங்க. அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஒரு டம்ளர் மோர் கொடுக்கலன்னா மரியாதையா இருக்காது. போய் மோர் எடுத்துட்டு வாங்க. நீங்க உட்காருங்க.
நீங்க பேசுறதே எஸ்பி சைலஜா பாடுற மாதிரி அவ்வளவு ஒரு குளிர்ச்சியா இருக்குங்க. உங்களை பார்த்தா நல்லா படிச்ச மாதிரி இருக்கு. நான் கூடி சீக்கிரம் உங்களுக்கு ஒரு உத்தியோகத்துக்கு ஏற்பாடு பண்றேன்.
நோ மிஸ்டர் மதன், இந்த காலத்துல லேடிஸ் உத்தியோகத்துக்கு போகணும்னா ரெண்டு குவாலிஃபிகேஷன்ஸ் வேணும். ஒண்ணு அழகு இருக்கணும், அது எனக்கு ஏதோ சுமாரா இருக்குன்னு வைங்க. ரெண்டாவது அங்க இருக்கிற மேனேஜர் மாதிரி பெரிய ஆபீசர்ஸ் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். அதாவது சாயங்காலம் வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஓவர் டைம் இருக்குது, டைப் அடிக்கணும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
ஏற்கனவே ஆயிரம் ரூபாய் சம்பளத்துல ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருந்தா. இந்த அனுபவத்தினால தான் அதை விட்டுட்டு வந்துட்டான்.
இப்போ அக்கம் பக்கத்துல இருக்கிற சின்ன சிறுசங்களுக்கு டியூஷன் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். அதை வச்சுதான் குடும்பம் ஓடிட்டு இருக்கு.
இந்த நிலைமையில நான் வேற உங்களுக்கு செலவு வைக்கிறேன்.
No no, it's okay.
Thank you.
ஏன் பானு புரோக்கர்ட்ட சொல்லி வீடு பார்க்க சொன்னியே, அதை விட தம்பி கிட்ட சொன்னா அது வீட்டு பக்கத்திலே வீடு பார்க்கும்ல, நம்ம கொஞ்சம் புரோக்கர் செலவு மிச்சமாகும்.
ஐயோ, அவருக்கே வீணா சிரமம் கொடுக்குறீங்க.
இதுல என்னம்மா சிரமம் இருக்கு? நம்ம வீட்டு புள்ள மாதிரி. ஏன் தம்பி குறைச்சலான வாடகையில என் பானுக்கு நீங்களே ஒரு சின்ன வீடா பார்த்து வைங்களேன்.
சின்ன வீ
வாங்க வாங்க.
உள்ள
என்ன காலங்காத்தால கூட கடையில பழமா இருக்குது?
மாம்பழ சீசன் பாருங்க, மாப்பிள்ளைக்கு பிடிக்குமோ என்னமோன்னு சேலத்துல இருந்து வரவழைச்சேன்.
சரி வாசல்ல நீ பேசாட்டி என்ன உள்ள வாங்க.
பரவாயில்லைங்க, இன்னொரு தடவை வரேங்க. மாப்பிள்ளை கிட்ட ஒரு சின்ன ஜோலியா வந்தேன்.
இந்தா கூப்பிடுறேன்னு இருங்கோ. ஏ கோபாலே, உன்ற மாமனார் உங்ககிட்ட ஏதோ சோழியா வந்திருக்காரமா, வந்து பாரு வா.
ஏமா, நான் உனக்கு எவ்வளவு தடவை சொல்லியிருப்பேன், யாராவது நாலு பேர் இருக்கும்போது ஸ்டைலா மதன்னு கூப்பிடுன்னு. நீ பாட்டா பொறிகள்ல விக்கிற மாதிரி கோவாலி கிவால்னு கத்துன என்ன அர்த்தம்?
ஏண்டா நான் உனக்கு வச்ச பேர் கோபாலு தானோ? நீ பாட்டுக்கு என்ன மாத்தி வச்சுனா என்ற வாயில் நுழைய வேண்டாமா?
சரி போ.
போற தள்ளம் தோக்கம்.
வணக்கங்க.
என்ன என்ன சமாச்சாரம்?
ஒண்ணு இல்லைங்க, நீங்க ஷேவிங் பண்ணிட்டு வாங்க.
இல்ல இல்ல டைம் இல்ல, சீக்கிரம் விஷயத்தை சொல்லுங்க.
பரவாயில்லைங்க, நான் காத்துட்டு இருக்கேன், நீங்க போங்க.
நீ யாரியா?
எசமா
நம்ம வீட்டுல வேலை பாக்குறாரு.
சந்தேகப்படுற மாதிரியே நிக்கிறியே.
ஏங்க, எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. வர்ற வழியில அந்த டீ கடை காலி பண்ண சொல்லி கலெக்டர் உத்தரவு போட்டிருந்தாரு. நீங்க சொன்னீங்கன்னு சொன்ன உடனே எல்லாம் பேசாம போயிட்டாங்க. வெளியில அவ்வளவு மரியாதை உங்களுக்கு. இங்க என்னடான்னா இந்த சின்ன வயசு ஆளுகிட்ட போய் நீங்க இப்படி கும்பிட்டுட்டு நிக்கிறீங்க. அந்த ஆளு கொஞ்சம் கூட வயசு வித்தியாசம் இல்லாம மரியாதை இல்லாம விரைச்சுக்கிட்டு போறாப்புல.
புரியாம பேசாதடா. பொண்ணை கட்டி கொடுத்துருக்கேன்ல, மாப்பிள்ளைக்கு நான் கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்க வேண்டாமா?
இருக்கட்டுமே, அதுக்காக என்ன பண்ணாலும் எப்படி?
நீ முதல்ல கார்ல போய் போ, போ.
ஏண்டி உங்க அப்பா காலங்காத்தால வந்திருக்காரு, என்ன ஏதாவது ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வேணுமாமாவா?
எனக்கு தெரியாது மாமா.
காலையில எந்திரிச்சா ஊர்ல இருக்கிறவங்களுக்கு வேலை பாக்குறதுக்கு எனக்கு நேரம். என்ன
நமக்கு உத்தியோகம் இல்லைன்னு சம்பந்தி அம்மா கல்யாணத்துக்கு முன்னாலே சொல்லியிருந்தாங்க. State Bank of Mysore manager நமக்கு ஃப்ரெண்டுங்க. உங்களை பத்தி சொன்ன உடனே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு போலான்னு வந்தேங்க.
ஏற்கனவே பல இடங்கள்ல என்ன இங்க வா அங்க வான்னு தொல்லைப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா மேனேஜர் உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர்னு சொல்றீங்க. ஓகே, ம், எவ்வளவு சம்பளம்?
எல்லாம் பிடிச்சிட்டு போக ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கிடைக்குங்க மாப்பிள்ள.
ஆயிரத்தி ஐநூறு ரொம்ப குறைச்சலாச்சே. சீக்கிரமா இன்க்ரிமெண்ட் ஏதாவது போட சொல்லுங்க.
வரட்டுங்களா?
ஆ
காபி குடிச்சிட்டு போக சொல்லு.
என்னங்க
என்னங்க மாப்பிள்ள?
காபி சாப்பிட்டு போங்க.
அதெல்லாம் வரும்போது எங்க வீட்டுல சாப்பிட்டு வந்துட்டாரு.
பரவாயில்லைங்க, நான் போயிட்டு வரேன்.
அட நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிடாம போறீங்க, போங்க. ஏமா வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு டம்ளர் காஃபி கொடுக்க கூடாதா? வயசாயிருச்ச வழியே மரியாதைகளை எல்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியது. இது அத்தினி.
இது சித்தினி, இது பத்மினி, இது சங்கினி.
Excuse me.
S.
இதெல்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சா பாருங்க. இப்பதான் புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கீங்களா? I Usha.
I am Madan.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
C C C C. நீங்க மிஸ்ஸுங்களா இல்ல மிஸ்ஸஸ்ங்களா?
மூணு வித்தியாசம் இருக்கு, கண்டுபிடிங்க. ஆ
சார், சிக்னேச்சர்.
என்ன காலையில இருந்து ஒரே சந்தோஷமா இருக்கீங்க? எல்லாரும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருந்தாங்க, ஏதாவது விசேஷமா?
ஆமா, எனக்கு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அப்படியா? பை the by, எனக்கு கூட வீட்டுல பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் கையை காட்டுங்க.
எதுக்கு?
ரேகா பலன் பார்ப்போம்.
உங்களுக்கு ஜோசியம் கூட தெரியுமா?
புதன் மேடு, சுக்கிரன் மேடு, ரெண்டு மேடுமே நல்லா உச்சத்துல இருக்கு. பல குழந்தைகளுக்கான வாய்ப்பு உண்டு.
போங்க சார்.
சாப்பிடுங்க, சூடா இருக்கும் போதே சாப்பிடுங்க. என்ன
என்ன சார் இன்னும் சாப்பிடலையா?
இத வந்துட்டு இருக்கு.
வடை பாயாசம் ரெண்டுல தான் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. எங்க அம்மனி கையால செஞ்சதை சாப்பிட்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். இது உங்களுக்காக ஸ்பெஷலா செஞ்சது. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஏண்டி டிஃபன் கேரியர் கூட உன் சைஸ்க்கே அனுப்பணுமா? யோ நான் போட்டுக்கிறேன் போ.
இல்லைங்க, நீங்க வயிறார சாப்பிட வரைக்கும் இருந்து பரிமாறிட்டு வர சொல்லிருக்குது அம்மனி.
போயா நீங்களும் அம்மனிகளும்.
நிறைய மோர் குடிங்க, சூடு குறையும். வணக்கம்ங்க.
என்னது
சிம்லா பெசல் ஆப்பிளுங்க. மாமனார் உங்களுக்காக பெசலா வரவழைச்சிருக்காருங்க.
ஒன்னு எடுங்க. புளிக்குதா கசக்குதான்னு சாப்பிட்டா தானே தெரியும். நீங்க பாட்டுல அங்க வச்சுட்டு போனா எப்படி?
வாசல்ல மாமனார் நிக்கிறாருங்க, உங்களை பார்க்கணுமா?
ஓ மாப்பிள முக்கியமான இங்கிலீஷ் புஸ்தகம் படிச்சுட்டு இருக்காரு, அப்புறம் பார்க்கலாம்னு சொல்லுங்க.
இல்லைங்க, புதுசா உங்களுக்காக ஸ்கூட்டர் வாங்கியிருக்காரு, அதை காட்டணுமா?
ஸ்கூட்டரா?
ஆ
வணக்கங்க மாப்பிள்ள.
ஆ வணக்கம் வணக்கம். என்ன விஷயம்?
ஒண்ணு இல்லைங்க, பேங்க் இங்க இருந்து ரொம்ப தூரமா இருக்கு. தினமும் பஸ்ல கிஸ்ல போயிட்டு வர்றது சிரமமா இருக்குன்னு அம்மனி போன் பண்ணுச்சு. ஸ்கூட்டர் இருந்தா வசதியா இருக்கும்னு சொல்லுச்சுங்களா. அதனாலதான் புதுசா ஒரு ஸ்கூட்டர் வாங்கி வந்திருக்கேன். பஜாஜ் கம்பெனி சுப்பீரியர் குவாலிட்டின்னு சொன்னாங்க. கம்பெனி பிடிச்சிருந்தா பாருங்க, நான் வேற கம்பெனி மாத்திக்கலாம்.
இப்பெல்லாம் ஸ்கூட்டர் ரொம்ப அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆயிருச்சு. நானே புதுசா புல்லட்டுக்கு ஆர்டர் கொடுக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ள அவசரப்பட்டு இதை வாங்கிட்டு வந்துட்டீங்க. என்னது சைடுல பொட்டி மாதிரி?
தாரம் கடுத்தனமா பேசுறது? நாளைக்கு குழந்தையா ஊட்டியா பிறந்ததுன்னா அது எங்க உட்கார வைக்கிறது வேணுமில்ல. பேரனோ பேத்தியோ சீக்கிரமா வேணுங்கிறதான் சம்பந்தி அப்படி சார மடியா சொல்றாரு. எனக்கு அப்படித்தானே?
அப்படி இல்லைங்க, அம்மனி ஒரே பொண்ணு பாருங்க, அதான் நெய்யும் ஊத்தி வளர்த்துட்டேன், உடம்பு கொஞ்சம் பெருத்து போச்சு. மாப்பிள்ளை வண்டி ஓட்டுறப்போ அம்மனி பின்னாடி உட்காந்தா பின்பாரம் தாங்காது, மாப்பிள்ளைக்கு சிரமமா இருக்கும். அதனால தான் அந்த பொட்டியும் சேர்த்து வாங்கிட்டேன். மாப்பிள்ளை எப்போ அந்த பொட்டி இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அம்மனி எங்கேயா கோயில் குளத்துக்கு அழைச்சிட்டு போற பொட்டி இருக்கட்டுங்க, மற்ற நேரத்துல கட்டலாம். இதை பாருங்க, அந்த ரெண்டு போல்ட்டை கட்டினா பொட்டி தனியா வந்துருங்க.
அடா அதை கழட்டாட்டே என்னங்க, இவ்வளவு காசு போட்டு வாங்கியிருக்கிறோம், நம்ம பாப்பா உட்காராம இவரு மட்டும் தனியா போறதா?
யோ, அந்த பக்கம் ஒரே மண்ணா இருக்கு, போய் தொட.
புது வண்டிங்க.
பரவாயில்லையா, சும்மா நிக்கிறத விட போய் தொட போ. பெரியவங்க பேசும்போது தொண தொணன்னு பேசிட்டு.
எங்க மாப்பிள்ளை கலர்லாம் பிடிச்சிருக்குங்களா?
கொஞ்சம் பிரைட்டா இருக்கு, இதை விட லைட்டா மெரூன் பச்சை இப்படி இருந்தா பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
போதும்டா. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஏண்டா போனா போதுன்னு புண்ணியத்துக்கு மாடு கொடுத்தா பல்ல புடிச்சு பதம் பார்த்தானா? ஏதோ மனுஷன் ஸ்கூட்டர் வாங்கிட்டு வந்திருக்காரு, நல்லா இருக்கு அழகா இருக்கு நாலு வார்த்தை சொல்றதை விட்டுட்டு அது சொத்த இது சொத்தன்னு இருக்கியே.
வாய் வச்சுட்டு கம்முன்னு இருங்க. நம்மளுக்கு கல்யாணமான புதுசுல எங்க ஐயன் சைக்கிள் வாங்கி கொடுத்தப்பா அது வேண்டாம், ஏற்குலிஸ்தா வேணும்னு கேட்கல நீங்க.
நீ வேற சமயம் கிடைச்சா சங்கூதிருவியே, ஓடி உள்ள.
குஸ்தி பெரியசாமிங்கிறது இது ஒண்ணுதான் தெரியுது.
அம்மணி சீக்கிரம் துணி மாத்திட்டு வாமா.
எதுக்கு
சினிமாவுக்கு போயிட்டு வாங்கடா ரெண்டு பேரும்.
அப்பா? மணி இப்ப எவ்வளவு ஆச்சு? பேரு சினிமா.
அடா நீங்க சினிமாவுக்கு போறது எங்களுக்கு முக்கியம் இல்லடா. நீயும் அம்மணி இந்த ஸ்கூட்டர்ல போறத பார்த்தா பெத்தவங்க எங்களுக்கு சந்தோஷம் தானே.
இப்பெல்லாம் நல்ல குடும்ப படமே எதுவும் ஓடல.
ஏனுங்க அப்படி சொல்றீங்க? ஸ்டார்ட் ஆகிஸ்ல குலேபகா வெளியே ஓடுதுங்க.
யோ உட்காரியா.
போடா, நீயும் போய் துணி மாத்திட்டு வாடா. போ.